Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இது சினிபூத். இன்னைக்கும் சினிமா பத்தின பல விஷயங்களை தான் பார்க்க போறோம். வெங்கட் பிரபுடைய இயக்கத்துல கோட் படம் ரிலீஸ் ஆனதும் விஜயோடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் பெரிய ட்ரீட். ஆக்சுவலா இந்த படத்தை பத்தி முன்னாடி பெருசா பேசவே இல்லை. ஏன்னா ஹைப்பை கிரியேட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த படத்தை பத்தி எல்லாரும் ஏமாந்துருவாங்களோ அப்படின்ற ஒரு விஷயத்தினால எதுவுமே சொல்லாம சைலண்டா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. பட் சஸ்பென்ஸ் அண்ட் சர்ப்ரைஸ் எலிமெண்டா நிறைய இந்த படத்துல நம்ம பார்த்து ரசிச்சோன்றது நமக்கு தெரியும். இதுல குறிப்பா நம்ம பார்த்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய அந்த ஆக்ஷன் ரோல் அப்படின்னு சொல்லலாம். பட் என்னன்றது இங்க ரிவீல் பண்ண முடியாது, படம் பார்த்தால் மட்டும்தான் அது உங்களுக்கு புரியும் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ அந்த வரிசையில யாரு தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வாய்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கர ரிசர்ச்ல நடந்திருக்கு போல. அந்த டைம்ல தான் தெரிய வந்திருக்கு, மணிகண்டன். எஸ், ஜெய்பி மணிகண்டன் இருக்கார் இல்லையா, அவர் தான் விஜயகாந்த் அவர்களுக்கு குரல் கொடுத்துருக்காங்க அப்படின்ற விஷயத்த சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் ஆயிருச்சு. ஆக்சுவலாவே ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்றது நமக்கு தெரியும், நிறைய குரல்ல பேசுவார். அந்த வரிசையில தான் விஜயகாந்த் அவர்களுடைய குரல்ல அவர் சூப்பரா பேசுவார். இந்த திரைப்படத்திலையும் அவர் தான் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் கிடையாது, கோட் திரைப்படம் வந்து நினைச்சதை விட மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். தமிழை தாண்டி கன்னடம் அண்ட் அதே மாதிரி கேரளா, இங்க எல்லா இடத்துலையுமே பார்த்தோம்னா கோட் திரைப்படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருந்துச்சு. Once a lion always a lion அப்படின்ற மாதிரி எப்பவுமே விஜய் அவர்களுக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் பட்டாலும் இருக்க தான் செய்யறாங்க. அவங்க தான் இந்த படத்துடைய வெற்றிக்கு காரணம் அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஜெய்பீம் திரைப்படத்துக்கு அப்புறமா நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான நபரா ஞானவேல் ஆயிட்டாங்க. அடுத்தபடியா வேட்டையன் அப்படின்ற திரைப்படத்தை எடுத்துக்கிட்டு இருக்காங்க ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில். அக்டோபர் 10ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக காத்திருக்கு. ஜெய்பீம் எப்படி வந்து ஒரு உண்மை கதையை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படமோ அதே மாதிரி தான் இந்த வேட்டையனும். இது வரைக்கும் பெருசா எங்கேயும் அவங்க சொல்லனாலும் அதுதான் உண்மை. நிறைய இடங்கள்ல இந்த என்கவுண்டர் நடந்திருக்கும் இல்லையா, அப்படி ரொம்ப மிஸ்டீரியஸான என்கவுண்டரை பத்தி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு உண்மை சம்பவம் தான் வச்சுக்கோங்க. இதற்கு அடுத்தபடியா அவர் வந்து மறுபடியும் வேற ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போறாரு, ஹிந்திக்கு போறாரு அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரவணபவன் ராஜகோபால் மற்றும் ஜீவஜோதி இவங்களுக்கு இடையில என்ன நடந்துச்சு, இது என்னதான் பிரச்சனை அப்படின்றத தழுவி எடுக்க போற ஒரு திரைப்படத்தை ஹிந்தியில இவர் எடுக்க போறதா தகவல் வந்திருக்கு. ஆக்சுவலாவே இவருக்குன்னு ஒரு செக்டர் கிரியேட் பண்ணிட்டார் போல. எப்படி நம்ம வெற்றிமாறன் அவர்கள் ஒரு புக்கை வச்சு அப்படியே புக்கை படிச்சு புக்ல இருக்கக்கூடிய நாவலை தழுவி படங்கள் எடுக்கிறாரோ அதே மாதிரி இப்ப நம்ம ஞானவேல் அப்படின்னு சொன்னா அவரும் வந்து உண்மை சம்பவங்களை மையமா வச்சு அதை தழுவின திரைப்படங்கள் தான் எடுக்க போறாரு அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அந்த வரிசையில ஹிந்தியில இந்த திரைப்படம் வரப்போகுது அப்படின்றது மட்டும் இல்லாம இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஜெய்பீம் ஹிந்திலையும் சூப்பர் டூப்பர் ஹிட். அதனாலேயும் என்னமோ தெரியல, இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்காகவும் அண்ட் இந்த திரைப்படத்துடைய அப்டேட்ஸ் கேட்கறதாகவும் பாலிவுட் ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க. மணிரத்னமுடைய இயக்கத்துல தக் லைஃப் அப்படின்ற படம் உருவாகி இருக்குல்ல, கமலஹாசன் அவர்களுடைய நடிப்புல. ஆஹா, இந்த படத்துடைய ஃபர்ஸ்ட் ஒரு கிளிம்ஸ் ரிலீஸ் பண்ணும்போது மிரட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. நிறைய நடிகர்கள் பட்டாலும் இந்த திரைப்படத்துல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, கமல்ஹாசன் அவர்களுடைய போர்ஷன் எல்லாம் ஷூட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. என்னென்ன மாஸ்டர் போடணும் மாஸ்டர் போட்டு க்ளோஸ் போட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. இப்போ இதுல முக்கியமான கதாபாத்திரம் நடிக்கக்கூடிய சிம்பு மற்றும் பலரோட அவர்களுடைய க்ளோஸ் அப் அண்ட் இன்னும் ஒரு சில ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கு போல. அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் இப்போ எடுக்க ஆரம்பிச்சாங்களா. கிட்டத்தட்ட பார்த்தோம்னா அக்டோபர் 20ஆம் தேதிக்குள்ள இந்த திரைப்படத்துடைய ஷூட்டிங் டோட்டலாவே கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ 20th wrap அப் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நிறைய இடங்கள் எடுத்தாங்க, பாண்டிச்சேரி, கோவா அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல ஷூட் நடந்து போய்கிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த வரிசையில இந்த படத்துடைய அடுத்த அப்டேட் கொடுக்கறதுக்காகவும் டீம் ரெடியா இருக்காங்களாம். பட் அதுக்கு முன்னாடி ஷூட் எல்லாத்தையும் முடிச்சுட்டா போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல அந்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ணலாம்னு வெயிட் பண்றாங்க. ஜெயம் ரவியோடைய டிவோர்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஷாக்கிங்கான நியூஸாக தான் இருந்துச்சு. என்னதான் ஆச்சுன்னு தெரியல, திரைப்பிரபலர்கள் ஒவ்வொருத்தரா இந்த மாதிரியான செய்திகள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதற்கு ரீசனா நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டே இருக்காங்க. அதுல குறிப்பா இப்போ நம்ம எல்லாரும் ஸ்டாப் பண்ண வேண்டியது என்னன்னா இந்த வதந்திகள் தான். இவங்க இதனால தான் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, அதனால தான் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் அவங்களை இன்னும் காயப்படுத்துற மாதிரியே இருக்கு. அந்த மாதிரி விஷயங்களை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இப்ப தமிழ் திரையுலக பிரபலர்கள் நிறைய பேர் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில மீ டூ அப்படின்ற ஒரு விஷயம் போயிட்டு இருந்துச்சுன்னா நம்ம இண்டஸ்ட்ரியில இப்படி டிவோர்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் போய்கிட்டே இருக்கு. இது எல்லாத்துக்கும் என்னதான் காரணம்னு தெரியல. பட் இது எல்லாத்தையும் நம்ம ஸ்டாப் பண்ணி ஆகணும். யாரும் யாருக்கும் அகேன்ஸ்டா இப்படி நிறைய விஷயங்கள் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நிறைய திரைப்பிரபலர்கள் தொடர்ச்சியா சொல்லி வந்துட்டே இருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நாமளும் நோட் பண்ண வேண்டிய நேரம். ஈகிள், டைகர் நாகேஸ்வரராவ், மிஸ்டர் பச்சான் அப்படின்னு சொல்லி ரவிதேஜா நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே தொடர்ச்சியா ஃபிளாப் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. இதுக்கு என்னதான் ஒரு முடிவு அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒரு மாதிரி குழப்பத்திலே இருந்தாங்க. பட் ஆனா ரவிதேஜாக்கு தெலுங்குல ஒரு பெரிய ஆடியன்ஸ் இருக்க தான் செய்றாங்க. பட் இருந்தாலும் இந்த படம் வந்து ஏன் ஃபிளாப் ஆச்சு அப்படின்ற ஒரு விஷயம் புரியாம கன்ஃபியூஷன்லேயே சுத்திட்டு இருக்காங்க. பட் அதை பத்திலாம் கவலையப்படாதீங்க அப்படின்னு சொல்லி தான் ரவிதேஜாவுடைய ரசிகர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்த படங்கள்லாம் கொடுக்க வாய்ப்பு இருக்குல்ல. பட் ரவிதேஜாக்கு மனசு கேட்காம என்ன பண்ணிட்டாங்க, இந்த மிஸ்டர் பச்சான் திரைப்படத்துடைய ப்ரொடியூசர் நஷ்டத்தை சந்திக்க கூடாது, நம்மளால முடிஞ்சதை பண்ணோம்னு சொல்லி 4 கோடி ரூபாவை திரும்ப ரிட்டர்ன் பண்ணிட்டார் ப்ரொடியூசருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ இவர் பண்ணிருக்கிறது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய சினிபூத் நிகழ்ச்சியில சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.